அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாசி மகம், நீங்கள் இவற்றை செய்தால் பலன்கள் அதிகம். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். நமது தமிழ் மாத வரிசையின்படி ஒவ்வொரு மாதமும் வானில் இருக்கும் சந்திரன் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பிரவேசிக்கும் தினங்களின் சுழற்சியே ஒரு மாதம் என கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களில் அனைத்தும் சிறப்பு தன்மை கொண்டவை என்றாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு நட்சத்திர தினம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் மாசி மாதம் வரும் மாசி மகம் நட்சத்திரம் ஆன்மீக சிறப்பு மிகுந்த ஒரு தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டியது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆள்வார்கள் என்று ஒரு பழமொழி உண்டு. மகம் நட்சத்திரம் நவ கிரகங்களில் ஞானக்காரகன் என அழைக்கப்படும் கேது பகவானுக்குரிய நட்சத்திரமாகும். எனவே மாசி மகம் தினத்தன்று இறை வழிபாடு விரதம் மேற்கொள்பவர்களுக்கு இகலோக சுகங்கள் அனைத்தும் கிடைப்பதோடு ஞானம் மற்றும் மோட்சம் அடைந்து மீண்டும் பிறவாமை பாக்கியத்தை அருள்கிறார் கேது பகவான். அதுவும் மாசி மகம் தினம் பௌர்ணமி தினத்தில் வருவது சந்திரன் மற்றும் கேது பகவானாகிய இருவரின் அருளாசிகளையும் நமக்கு பெற்று தருகிறது. மாசி மகம் தினத்தில்தான் தட்சனின் மகள் தட்சிணாயினியாக பராசக்தி அவதரித்தாள். மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தனது தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்தார். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை கடலிலிருந்து வெளிக்கொணர்ந்ததும் மாசி மக தினமாகும். எனவே இந்த நாளில் சிவ வைணவ கோவில்களில் தீர்த்தவாரி நடைபெறும். மேலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மாசி மகம் தினத்தன்று மகாமகம் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாசி மகம் தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விடுவது நல்லது. இந்த தினத்தில் புண்ணிய நதிகள், கடல் போன்றவற்றில் நீராடுவதால் உங்களின் தோஷங்கள் நீங்குகிறது. இந்த தினத்தில் புண்ணிய தீர்த்த தலங்களில் மறைந்த தங்களின் முன்னோர்கள் போன்றவற்று போன்றவர்களுக்கு தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவற்றை செய்வதால் பித்ரு தோஷங்கள் நீங்குகிறது. காலையில் கோவில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் மாலையில் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். மாசி மகம் தினத்தில் காலையிலிருந்து உணவு ஏதும் சாப்பிடாமல் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்குள்ள தெய்வத்தை உளமாற வழிபட்டு கோவில் விழாக்களில் பங்கு கொண்டு உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதால் நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கும். இந்த தினத்தில் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப அன்னதானம், ஆடைதானம் போன்றவற்றை செய்வதால் உங்கள் குடும்பத்தை பீடித்திருக்கும் தோஷங்கள், குல சாபங்கள் நீங்கும். உங்கள் பரம்பரையில் இருப்பவர்களுக்கு கல்வி தடை, திருமண தாமதம், குழந்தையின்மை போன்றவை நீங்கி சீரும் சிறப்புமாக வாழும் யோகம் உண்டாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.